Happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Vadachennai ரவுடிகள் மத்தியில் நாகு என்று அழைக்கப்பட்டு வந்த நாகேந்திரன் வியாசர்பாடி பகுதியில் அசைக்க முடியாத நபராகவே இருந்து வந்தார். குத்துச்சண்டை வீரராக வேண்டும் என்பதே நாகேந்திரனின் கனவாக இருந்துள்ளது. ரவுடிகளுடன் ஏற்பட்ட கூடா நட்பால் அவரும் குற்றச் செயல்களில் ஈடுபடத் தொடங்கி தலைநகரத்தை மிரள வைக்கும் மிகப்பெரிய தாதாவாக உருவெடுத்தார். ஏ பிளஸ் ரவுடியாக இருந்து ரவுடி கும்பலுக்கு தலைவன் போல நாகேந்திரன் செயல்பட்டு வந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டில் கொலை முயற்சி வழக்கு ஒன்றில் நாகேந்திரன் முதல் முறையாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்றில் நாகேந்திரன் மீது கொலை வழக்கு பதிவானது. இதன் பிறகு அவர் பிரபல தாதாவாக உருவெடுத்தார். வடசென்னையின் இன்னொரு ரவுடியான வெள்ளை ரவியும் நாகேந்திரனும் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். இவர்களுக்கும் ரவுடி சேராவுக்கும் இடையே அடிக்கடி மோதல் சம்பவங்கள் ஏற்பட்டு வந்தன. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெள்ளை ரவி ஹொசூரில் என்கவுண்டரில் கொல்லப்பட்டார். இதன் பிறகு ரவுடி நாகேந்திரன் புதிய குற்றவாளிகளின் கேங்கை உருவாக்கி தனியாக ஒரு சாம்ராஜ்யத்தையே உருவாக்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு வியாசர்பாடியை சேர்ந்த அதிமுக வட்டச் செயலாளர் ஸ்டான்லி சண்முகத்தை படுகொலை செய்த வழக்கில் கைதான நாகேந்திரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிறையில் இருந்தபடியே நாகேந்திரன் தன்னுடைய கூட்டாளிகள் மூலம் வடசென்னையை கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததாக காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். நாகேந்திரன் மீது மொத்தம் இருபத்தி எட்டு வழக்குகள் இருப்பதாகவும் போலீஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குட்ஷெட் யார்டு எடுப்பதில் உருவான மாமூல் தகராறில் இந்திய குடியரசுக் கட்சி பிரமுகர் பாளையம் என்பவரை சிறையில் இருந்தே ஸ்கெட்ச் போட்டு தூக்கியதாக போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். அதன் பிறகு நோய், சிகிச்சை, சிறை என்று இருந்தாலும் நாகேந்திரனை சுற்றியே வடசென்னை களம் இருந்தது. இந்த நிலையில்தான் பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவராக இருந்த ஆம்ஸ்ட்ராங் சென்னையில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜூலை ஐந்தாம் தேதி பெரம்பூரில் உள்ள அவரது வீடு அருகே வைத்து கூலிப்படை ரவுடி கும்பலால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார். இது தொடர்பாக போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தினார்கள். தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்திய இந்த படுகொலை சம்பவம் தொடர்பாக போலீசார் அதிரடி விசாரணை நடத்தி இருபத்தி ஏழு பேரை கைது செய்தனர். இந்த வழக்கில் தொடர்புடைய இரண்டு பேர் என்கவுண்டரிலும் சுட்டுக் கொல்லப்பட்டார்கள். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் வடசென்னை தாதாவான நாகேந்திரன் முதல் குற்றவாளியாக சேர்க்கப்பட்டு கைது செய்யப்பட்டார்.
இந்த வழக்கில் ரவுடி நாகேந்திரனின் மகனும் வழக்கறிஞருமான அஸ்வத்தாமன் மூன்றாவது குற்றவாளியாக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். மேலும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தில் விசாரணையில் உள்ளது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு பல்வேறு குழுக்கள் திட்டம் தீட்டி செயல்பட்ட நிலையில் அவர்களோடு சேர்ந்து நாகேந்திரனும் சதித்திட்டம் தீட்டியதாக தகவல் வெளியானது. இதைத் தொடர்ந்தே அவர் மீது கைது நடவடிக்கை பாய்ந்தது. இதற்கிடையே ஆம்ஸ்ட்ராங் சகோதரர் தொடர்ந்த மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றம் செய்து அண்மையில் உத்தரவிட்டது. இந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் முதல் குற்றவாளியும் ஆயுள் தண்டனை கைதியுமான பிரபல ரவுடி நாகேந்திரனுக்கு கல்லீரல் பாதிப்பு ஏற்பட்டது. இதனால் உடல்நிலை மிகவும் மோசமானதை அடுத்து அவர் சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். கடந்த சில வாரங்களாக நாகேந்திரனின் உடல்நிலையில் பின்னடைவு ஏற்பட்டது. சென்னை ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நாகேந்திரனுக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு அவரது உடல்நிலை மிகவும் மோசமானது. நாகேந்திரனின் உடல் உறுப்புகள் ஒவ்வொன்றாக செயல் இழக்கத் தொடங்கின. மருத்துவமனையில் அளிக்கப்பட்ட தீவிர சிகிச்சை எதுவும் பலனளிக்கவில்லை. நாகேந்திரன் நலமாக இருப்பதாக அக்டோபர் ஒன்பதாம் தேதி காவல்துறை தரப்பில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் அக்டோபர் ஒன்பதாம் தேதி காலையில் நாகேந்திரன் உயிரிழந்தார். இது பற்றிய தகவல் காவல்துறை மற்றும் மருத்துவமனை தரப்பில் இருந்து அவரது குடும்பத்தினருக்கு முறைப்படி தெரிவிக்கப்பட்டது. தாதா நாகேந்திரன் வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில்தான் ஆரம்பத்தில் குடியிருந்து வந்தார். அங்கிருந்துதான் அவரது ரவுடியிச குற்ற வாழ்க்கை தொடங்கியது. அங்கு வைத்து இறுதிச் சடங்குகளை மேற்கொள்ள வேண்டும் என்று நாகேந்திரன் உயிர் இழப்பதற்கு முன்பு குடும்பத்தாரிடம் கேட்டுக்கொண்டதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. தனது தந்தை நாகேந்திரன் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ள அனுமதிக்க கோரி மனு தாக்கல் செய்திருந்த அஸ்வத்தாமனுக்கு ஜாமீன் வழங்கி சென்னை அமர்வு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இதனைத் தொடர்ந்து வியாசர்பாடி சத்தியமூர்த்தி நகர் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்புக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. நாகேந்திரன் வடசென்னை பகுதியை தனது முழு கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருந்தவர். நாகேந்திரன் மீது ஐந்து கொலை வழக்குகள், பதினான்கு கொலை முயற்சி வழக்குகள் உள்பட பல்வேறு வழக்குகள் உள்ளன. நாகேந்திரன் மகனான அஸ்வத்தாமனுக்கும் ஆம்ஸ்ட்ராங்குக்கும் இடையே நிலப்பிரச்சனை தொடர்பாக ஏற்பட்ட முன் விரோதத்தால் ஆத்திரமடைந்த நாகேந்திரன் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்கு ரவுடிகளுக்கு பல வழிகளில் உதவிகளை செய்திருப்பதாக போலீஸ் தரப்பில் குற்றம் சாட்டப்பட்டது. சிறையில் இருந்தபடியே தனது ஆட்கள் மூலமாக கொலை மற்றும் குற்றச் செயல்களில் ஈடுபட்டு வந்த நாகேந்திரன் வடசென்னை பகுதியில் ஆம்ஸ்ட்ராங்கின் வளர்ச்சியை பிடிக்காமல் அவரை தீர்த்து கட்டியதாகவும் தகவல்கள் வெளியாகின. இதனைத் தொடர்ந்துதான் அவர் ஏ ஒன் ஆக சேர்க்கப்பட்டிருந்தார். இந்த நிலையில்தான் அவர் உயிரிழந்தது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
Play store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.